يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கி கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாய் இங்கு குழுமிருக்கின்ற குழுமவிருக்கிற அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதன் இவ்வுலகத்தில் உயிர் வாழ்வதற்கு தண்ணீர் என்பது எவ்வளவு அவசியமோ அதுபோலவே உணவு என்பதும் அவசியமான ஒன்றாகும். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தமட்டில் உணவு என்பது மனிதன் உயிர் வாழ்வதற்கு தேவையான, அவன் ஆரோக்கியத்தோடும் வலுவாகவும் இருப்பதற்கு தேவையான ஒன்றாக மாத்திரம் பார்க்கவில்லை. ஒருவன் உண்மையான முஃமினா இல்லையா, ஒருவர் உண்மையான முஸ்லிமா அல்லது இல்லையா என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒன்றாய் உணவை பார்க்கிறது. ஒரு முஃமின் எதை உண்ணுகிறார் என்பதை வைத்து அவர் எப்படிப்பட்டவர் என்பதையும் சொல்லிவிடலாம் என்று மார்க்கம் சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இப்படி சொன்னார்கள்: மன் சல்லா சலாத்தனா வஸ்தக்பல கிப்லதனா வஅகல தபீஹதனா ஃபஹுவ முஸ்லிம். யார் நம்முடைய தொழுகையை தொழுகுவாரோ, நம்முடைய கிபிலாவை முன்னோக்குவாரோ, அல்லாஹ்வின் பெயர் கூறி அறுக்கப்பட்ட அல்லாஹ் ஆகுமாக்கப்பட்ட பிராணிகளை சாப்பிடுவாரோ, ஹலாலான உணவுகளை உட்பாரோ உட்கொள்வாரோ, அவர்தான் உண்மையான முஸ்லிம் என்பதாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு முஸ்லிம் வணக்க வழிபாடுகளில் அல்லாஹு சொன்ன ரசூல் சொன்ன வழிமுறைகளை கடைபிடிப்பதைப் போலவே உணவு சார்ந்த விஷயங்களில் அல்லாஹ் ரசூல் எதை சொல்லிக் கொடுத்தார்களோ அதை கடைபிடிக்க வேண்டும். தான் சாப்பிடக்கூடிய உணவு முழுக்க முழுக்க ஹலாலானதா, ஹராமை விட்டும் எல்லா ரீதியிலும் அது பாதுகாக்கப்பட்ட உணவா, பரிசுத்தமான உணவா என்பதை பரிசோதித்து உண்ண வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்தி காட்டுகிறது. உணவு என்பது உயிர் வாழ்வதற்கு தேவையானது மாத்திரமல்ல, அது ஈமானை தீர்மானிக்கக்கூடிய ஒன்றாய், உண்மையான முஸ்லிமா இல்லையாக என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒன்றாய் இருக்கிறது. எனவேதான் எந்த உணவை நாம் சாப்பிடுவதற்கு வந்தாலும் அங்கே இரண்டு விதமான ஆய்வுகளை செய்ய வேண்டும். ஒன்று, அந்த உணவு வெளிரங்கமான ரீதியில் ஹலாலாக இருக்கிறதா என்று பார்க்கணும். இன்னொன்று, உள்ரங்கமான ரீதியில் அந்த உணவு ஹலாலானதாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். வெளிரங்கமான ரீதியில் உணவு ஹலாலாக இருப்பது என்றால் என்ன? அல்லாஹு அனுமதித்த உணவாக இருக்க வேண்டும். ஒரு மாமிசம் இருக்கிறது என்றால் அது பன்றியுடைய மாமிசமாகவோ, நாயினுடைய மாமிசமாகவோ, முதலையினுடைய மாமிசமாகவோ, கீறி கிழக்கக்கூடிய விலங்குகளுடைய மாமிசமாகவோ இருக்கக்கூடாது. இது அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்ட உணவுகள். அப்ப அல்லாஹ் எதை ஹலாலாக்கினானோ அந்த பிரிவில் சார்ந்த உணவாக இருக்கிறதா என்று பார்ப்பதற்கு பெயர்தான் வெளிரங்கமாக ஒரு உணவு ஹலாலாக இருக்கிறதா என்று பரிசோதித்தல். உள்ரங்கமாய் இந்த உணவு ஹலாலா இருக்கிறதா என்றால் என்ன அர்த்தம்? அதற்கு எப்படி ஆய்வு செய்வது? அந்த மாமிசம் அல்லாஹ்வுடைய பெயரை கூறி அறுக்கப்பட்டதா என்று பார்க்க வேண்டும். அந்த மாமிசம் எந்த ரீதியில் நான் பெற்றேன் என்பதை பார்க்க வேண்டும். ஹலாலான சம்பாத்தியத்தில் நான் பெற்றேனா, ஹராமான காசில் அதை நான் எடுத்துக்கொண்டேனா என்பதை பார்க்க வேண்டும். இதுவெல்லாம் உள்ரங்கமான ரீதியில் ஹலாலாக இருக்கிறதா என்று ஆய்வு செய்தல். இந்த இரண்டு ஆய்வுகளுக்கு பின்பும் அந்த உணவு ஹலாலை விட்டு ஹராமை விட்டும் பரிசுத்தமாய் இருக்கிறது என்று உறுதி வந்த பின்புதான் அந்த உணவை உட்கொள்ள வேண்டும். காரணம், ஹலாலான உணவுகள் மாத்திரம்தான் ஒரு மனிதனை எல்லா விதமான ஆபத்துகளில் இருந்தும் பாதுகாக்கும். ஹலாலான உணவு மாத்திரம்தான் ஒருவனை உண்மை முஸ்லிமாய் அல்லாஹுவோடு நெருக்கத்தை பெற்ற அடியானாய் மாற்றக்கூடியது. ஹராமான உணவுகள் சாதாரணமாய் இன்றைக்கு உட்கொள்ளப்படுகின்றன. ஆனால் அது எவ்வளவு கொடியது என்பதை நமக்கு மார்க்க அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். ஆகப்பெரிய பாவமான எல்லா பாவங்களையும் செய்ய தூண்டக்கூடிய பாவம் மது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் இப்படி சொன்னார்கள், மதுவை அருந்துபவன் எப்படிப்பட்டவன் என்றால் சிலைகளை வணங்குபவனைப் போல என்றார்கள். சிலை வணக்கத்தோடு பெருமானார் ஒரு பாவத்தை முடிச்சு போட்டு பேசினார்கள் என்றால் அது மதுவைத்தான் பேசினார்கள். மது அருந்துபவன் சுவனத்தின் வாடையை கூட நுகரமாட்டான் என்று இன்னொரு ஹதீஸில் சொன்னார்கள். அவ்வளவு கொடிய பாவம் மது. அந்த மதுவை விட கொடியது ஹராமான வருவாயில் ஈட்டப்படக்கூடிய வருவாயில் அதன் மூலம் பெறக்கூடிய ச உணவுகளை சாப்பிடுவது என்பது என்று மார்க்கறிஞர்கள் சொல்கிறார்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார். வந்து கே சொல்கிறார், இமாம் அவர்களை, நான் தெருவழியாய் நடந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு மனித மனிதனை மது அறிந்துவிட்டு போதையில் தள்ளாடக்கூடிய மரி மனிதனை நான் பார்த்தேன். போதை தலைக்கேறியவனாய் தான் என்ன செய்கிறோம் என்பதை தெரியாமல் ஒரு பித்து பிடித்தவனைப் போல, அறிவு மழுங்கியவனைப் போல சில செயல்பாடுகளை செய்து கொண்டிருந்தான். தன் தலைக்கு மேல் சந்திரன் இருப்பதாய் எண்ணிக்கொண்டு அதை பிடிப்பதைப் போலவும் துண்டு துண்டாய் நறுக்குவதைப் போலவும் ஒரு செயல்பாடை செய்து கொண்டிருந்தான். இதை பார்த்தேன். மக்கள் எல்லாம் இந்த காட்சியை பார்த்து கைகொட்டி சிரித்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுதுதான் எனக்கு புரிந்தது மது எவ்வளவு கொடியது, மோசமானது என்பது. மதுவை அருந்தியவன் முட்டாளாகி போகிறான், பைத்தியக்காரனை போல் மாறி போகிறான் என்கிற செய்தி அப்பொழுதுதான் என் அறிவுக்கு விளங்கியது. மதுவை விட கொடிய வஸ்து இந்த உலகத்தில் இல்லை என்கிற முடிவுக்கு வந்து நான் சொன்னேன், மனிதன் உட்கொள்ளக்கூடிய உணவுகளில் மதுவை விட கொடிய ஒன்று வேறொன்று இருக்குமானால் என் மனைவி தலாக்குன்னு நான் சொல்லிட்டேன். பொதுவாகவே அரபுகளுடைய வழக்கம், சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் தலாக் சொல்வார்கள். கோபம் வந்தாலும் தலாக் சொல்வார்கள். ஒரு விஷயம் நூறு சதவீதம் உண்மை என்று அவர்களுக்கு தெரிகிறது, இப்படிதான் நடந்திருக்கிறது நடந்திருக்கும் என்று அவர்களுக்கு புரிகிறது. இப்படி இல்லை என்றால் தலாக் என்று சொல்லிவிடுவார்கள். அந்த விஷயத்தின் ஊர்ஜிதத்தன்மையை, நம்பகத்தன்மையை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக இப்படி மட்டும் நடக்கலைன்னா என் மனைவி தலாக்கு, அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் உண்மையானது என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் இந்த மனிதர் சொல்லிட்டாரு, உணவுகளில் மதுவை விட கொடியது ஒன்று இருக்குமானால் என் மனைவி தலாக்குன்ட்டாரு. பக்கத்தில் இருந்தவர் சொன்னார், என்ன வார்த்தைப்பா சொல்லிட்ட, உன் மனைவி தலாக்காயிர போறாண்டார். மதுவை விட கொடியது இருக்கிறதா என்று கேட்டார். நீ மார்க்கறிஞரிடத்தில் போய் கேள் என்று சொல்லப்பட்டது. இவர் அந்நேரத்தில் மிகப்பெரிய சட்டமேதையாக இருந்த இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஹதீஸ்களை எல்லாம் கரைத்து குடித்திருந்த இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிடத்தில் வந்து நடந்த செய்திகளை எல்லாம் சொல்ல, மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, நான் இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வான்னாங்க. சென்று விட்டு மறுநாள் வந்தார். மீண்டும் நாளைய தினம் வா என்றார்கள். மீண்டும் மறுநாள் வந்தார். சொன்னார்கள் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி, குர்ஆனை ஆய்வு செய்து பார்த்து விட்டேன், சுன்னாக்களை அலசி ஆராய்ந்து விட்டேன், மதுவை விட கொடிய உணவு இருக்கிறதா என்று பார்க்கிற போது ஆம், ஒன்றே ஒன்று இருக்கிறது. வட்டியின் மூலம் பெறக்கூடிய காசில் நீங்கள் சம்ப வாங்கப்படக்கூடிய உணவு, உட்கொள்ளக்கூடிய உணவு, அது மதுவை விட கொடியது என்றார்கள். காரணம், குர்ஆனிலே மதுவை குடிப்பவனை பார்த்து கூட அல்லாஹ் போர் பிரகடனம் செய்யவில்லை. என்னோடு உன்னோடு நான் யுத்தம் செய்ய போகிறேன் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. ஆனால் வட்டியை புசிப்பவனை பார்த்து, ஹராமான சம்பாத்தியத்தில் சாப்பிடுபவனை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்விடம் இருந்தும் ரசூலிடம் இருந்தும் நீங்கள் யுத்தத்தை எதிர்பாருங்கள் என்று பகிரங்கமாய் அல்லாஹ் யுத்தத்தை அறிவிப்பு செய்கிறான் என்றால் அவன் மதுவை அருந்துபவனை விட மோசமானவன், ஹராமான வருவாயில் சாப்பிடுபவன் என்று இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள் என்றால் ஹராமான உணவு என்பதும் உணவுகளில் ஹராம் கலந்து விடுவதும் என்பதும் எவ்வளவு கொடியது என்பதை புரிய வேண்டும். ஹராமா ஒரு சின்ன ஹராம் நம் உணவுகளில் கலந்து விட்டாலும் கூட அது ஒட்டுமொத்த இபாதத்துகளையும் பாழாக்கிவிடும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, மனிஷ்தரா சௌபன் பி அஷரத்தி தராஹிம், ஒரு மனிதர் ஆடை ஒன்றை வாங்குகிறார், பத்து வெள்ளிக்காசுகளை கொடுத்து வாங்குகிறார். இந்த பத்து வெள்ளிக்காசுகளில் ஒன்பது வெள்ளிக்காசுகள் முழுக்க முழுக்க ஹலாலாக இருக்கிறது, ஒரே ஒரு வெள்ளிக்காசு ஹராமாக இருக்கிறது. இந்த ஹராம் ஹலாலோடு கலந்து விட்டதின் காரணமாக பெருமானார் சொல்கிறார்கள், அந்த ஆடையை உடுத்தி கொண்டு இவர் தொழக்கூடிய காலமெல்லாம் இவர் தொழுகை பாழாய் போய்விடும், அல்லாஹ் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளவே மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வெறுமனே தொழுகைக்கு மாத்திரம் சொல்லப்பட்ட ஹதீஸாய் இந்த ஹதீஸை நாம் சுருக்கிவிடக் கூடாது. ஒட்டுமொத்த இபாதத்துகளுக்கும் ஒரு பொது சட்டமாய், அடிப்படை சட்டமாய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஹராம் ஒரு இடத்தில் கலந்து விட்டது என்றால் அது தொழுகையாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், நாம் செய்யக்கூடிய தான தர்மங்களாக இருக்கலாம், ஹஜ்ஜு உம்ராக்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அங்கே கொஞ்சம் ஹராம் கலந்து விட்டாலும் அந்த ஒட்டுமொத்த இபாதத்துகளையும் இல்லாமல் ஆக்கிவிடக்கூடிய ஒரு மிகப்பெரிய நாசகர காரிணிதான் ஹராமான சம்பாத்தியம் என்பதை புரிய வேண்டும். ஷைத்தான் ஒரு மனிதன் இபாதத் செய்ய ஆரம்பித்து விட்டால் கெடுக்க வேண்டும் என்று எப்படியெல்லாம் முயற்சி செய்ய முடியுமோ அத்தனை வழிகளிலும் முயற்சி செய்வான். நாம் தெரிந்ததுதான், ஹதீஸ்களில் வருகிறது. ஒரு மனிதன் இபாதத் செய்ய ஆரம்பித்து விட்டால் ஷைத்தான் முதலாவதாய் தன் கூட்டாளியை அழைத்து பேசுவானான். தன் கூட்டாளிகளை எல்லாம் சகாக்களை எல்லாம் அழைத்து ஷைத்தான் சொல்வானா, இவனுடைய சம்பாத்தியம் எப்படிப்பட்டது என்று முதலில் நீங்கள் ஆய்வு செய்யுங்கள். இவன் வருமானத்தில் ஏதேனும் ஒரு இடத்தில் ஹராம் கலந்திருக்கிறதா என்று பாருங்கள். அப்படி கலந்திருக்குமே ஆனால் இவர் எதுவும் செய்ய விடாத செய்யாதீங்க, நீங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போங்க. வேறொரு நல்ல மனிதரை தேடி போய் அவருடைய இபாதத்தை கெடுங்கள். இவருடைய இபாதத்தை இவரே கெடுத்து விட்டார், நீங்கள் கெடுக்க தேவையில்லை. எந்த உணவில் ஹராம் கலந்து விடுகிறதோ அந்த உணவை உட்கொண்டு கொண்டு இவர் எவ்வளவு இபாதத்துகளை செய்தாலும் அந்த இபாதத் எந்த பலனும் அளிக்காது என்று சொல்லி ஷைத்தான் தன் சகாக்களுக்கெல்லாம் சொல்வான் என்று ஹதீஸ்களில் வந்திருக்கிறது என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் செய்யப்பட செய்யக்கூடிய இபாதத்துகள் அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய நாம் உட்கொள்ளக்கூடிய உணவு என்பது முழுக்க முழுக்க ஹலாலானதாய் இருக்க வேண்டும். எல்லா விதமான சந்தேகங்களை விட்டும் ஹராமை விட்டும் தவிர்ந்து தவிர்க்கப்பட்டதாய் பரிசுத்தமானதாய் இருக்க வேண்டும். இபாதத்துகளை மாத்திரம் ஹராம் என்பது கெடுக்காது. நம் கோரிக்கைகளை, நம்முடைய மன்றாடல்களை, நம்முடைய பிரார்த்தனைகள் அத்தனையும் தடுத்துவிடக்கூடியதுதான் ஹராம் என்கிற நாசகர காரணி. ஒரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், ஒரு மனிதர் யமன் தேசத்தில் இருக்கக்கூடிய சன்ஆ என்கிற ஊரிலிருந்து நீண்ட தூரம் பயணம் செய்து ஹஜ் செய்ய வேண்டும் என்பதற்காக மக்காவை நோக்கி கால்நடையாய் புறப்படுகிறார். நீண்ட தூரம் பயணம் செய்து வந்ததால் அவர் உடல் முழுக்க புழுதி படிந்து கிடக்கிறது. அவருடைய தலை கலைந்து போயிருக்கிறது. தலைவிரி கோலமாய் காட்சி அளிக்கிறார். இந்த மனிதர் காபாவுக்கு வந்து காபாவின் திரைச்சீலையை பிடித்து அழுது அழுது அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் இதை கொடு அது கொடு என்று தன் பிரார்த்தனையெல்லாம் முன்வைக்கிறார். ஆனால் பெருமானார் சொல்கிறார்கள், மத்அமுஹு ஹராம் வ மஷ்ரபுஹு ஹராம் வ மல்பசுஹு ஹராம். அவர் உண்ணக்கூடிய உணவிலே ஹராம் இருக்கிறது, அவர் உடுத்திருக்கிற ஆடையில் ஹலா ஹராம் கலந்திருக்கிறது, அவர் குடிக்கும் தண்ணீரில் ஹராம் கலந்திருக்கிறது என்றால் அல்லாஹ் இவருடைய பிரார்த்தனையை எப்படி அங்கீகரிப்பான்? இவருடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஹதீஸில் ஒருவருடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுவதற்கு எதுவெல்லாம் இருக்க வேண்டுமோ அத்தனையும் அங்கே இருக்கிறது. முசாஃபிருடைய பிரார்த்தனை, பிரயாணத்தில் இருப்பவர் செய்யக்கூடிய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவேதான் யாரேனும் பிரயாணம் செய்தால் நாயகத்தின் வழமை எனக்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாயகம் ஹதீஸில் சொன்ன அந்த மனிதர் ஹஜ் செய்வதற்காக புறப்படுகிறார் என்றால் அவர் ஒரு பிரயாணி. பிரயாணியின் பிரார்த்தனை அவருடைய பிரார்த்தனை, சாதாரண மனிதருடைய பிரார்த்தனை அல்ல.
அவருடைய எப்படிப்பட்ட மனிதர் என்றார்கள்? தலைவிரி கோலமாயிருப்பவர், உடல் முழுக்க புழுதி படிந்திருப்பவர்கள் என்றார்கள். பெருமானார் ஒரு ஹதீஸில் இப்படி சொன்னார்கள், ஒரு மனிதர் இருக்கிறார், தலைவிரி கோலத்தோடும் உடல் முழுக்க புழுதி படிந்தவராக இருக்கக்கூடிய ஒரு பரட்டை தலை போல இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவர் சத்தியமிட்டு அல்லாவிடத்தில் ஏதேனும் கேட்டுவிட்டால் கண்டிப்பாய் அல்லாஹ் அதை கொடுத்து விடுவான், அவர் ஏந்திய கரத்தை வெறுங்கரங்களாக ஆக்க மாட்டான் என்றார்கள் நாயகம். அப்பேற்பட்ட மனிதராய் இந்த மனிதர் இருக்கிறார். மூன்றாவது, அந்த மனிதர் போய் நின்று கேட்கக்கூடிய இடம் சாதாரணமான இடமல்ல. காபாவுக்கு பக்கத்தில் நின்று காபாவின் திரைச்சீலையை பிடித்து அல்லாவிடத்தில் அழுது அழுது கேட்கிறார். இப்படிப்பட்ட பிரார்த்தனையும் அங்கீகரிக்கப்படும் என்று பெருமானார் சொன்னார்கள். இப்படி அவருடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுவதற்கு என்னவெல்லாம் இருக்க வேண்டுமோ அத்தனை அம்சங்களும் இருக்கின்றன. ஆனால் அவருடைய உணவிலே கொஞ்சம் ஹராம் கலந்து விட்டது, குடிபானத்தில் கொஞ்சம் ஹராம் கலந்து விட்டது, வாழ்க்கையில் ஹராம் ஹராம் புகுந்து விட்டது என்பதனால் அத்தனை அம்சங்களும் ஓரம் தள்ளிவிட்டு அவர் பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படாது, தூக்கி எறியப்படாது என்றார்கள் என்றால் நம் கோரிக்கைகள் தேவைகளை எல்லாம் தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு நாசகர காரணி ஹராம் என்பதை புரிய வேண்டும். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். நாயகமே, உது உல்லாஹ ஐ யஜஅலனி முஸ்தஜாபத் தாவா, எனக்காக அல்லாஹ்ட்ட ஒன்னே ஒன்னு கேளுங்க, என்னன்னா நான் எப்பொழுதெல்லாம் துஆ செய்கிறேனோ அப்பொழுதெல்லாம் என் துஆ பழித்து விட வேண்டும். எப்பொழுது அல்லாவிடத்தில் நான் எதை கேட்டாலும் அல்லாஹ் அதை கொடுத்து விட வேண்டும். அப்படி நான் மாறுவதற்கு அல்லாவிடத்தில் எனக்காக துஆ செய்யுங்கள் என்கிற போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரே ஒரு நிபந்தனை சஅத் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து, அதிபு மத்அமக தகுன் முஸ்தஜாபத் தாவா, சஅதே உன் உணவை மட்டும் நீ முழுக்க முழுக்க ஹலாலாக்கிரு, நூறு சதவீதம் அதை ஹலாலாக நீ ஆக்கிவிடு, நீ எதை கேட்டாலும் கொடுக்கப்படக்கூடிய மனிதராய் மாறிப்போவாய் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை சொல்லிவிட்டு பெருமானார் நிறுத்தல, அடுத்து எச்சரிக்கை வார்த்தைகளை நாயகம் சொன்னார்கள். ஒரு மனிதர் ஒரே ஒரு கவலை உணவை எடுத்து, ஹராமான உணவை எடுத்து தன் வயிற்றிலே உட்கொண்டு விட்டார் என்றால், வயிற்றுக்குள் செலுத்தி விட்டார் என்றால் நாற்பது நாட்கள் அல்லாஹ்வுடைய எந்த இபாதத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான், அவருடைய எந்த தேவைகளையும் பூர்த்தி செய்ய மாட்டான், அவர் கோரிக்கைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டான் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று சொல்லிவிட்டு அடுத்து நாயகம் சொன்னார்கள், ஹராமை புசித்து யார் உடலை வளர்க்கிறாரோ அந்த உடல் போய் சேரக்கூடிய இடம் நரகம் என்று நாயகம் எச்சரித்ததும் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு பயந்து போனார்கள். அதிலிருந்து வாழ்க்கை முழுக்க ஹராமை தவிர்ந்து கொண்டார்கள். எவ்வளவு தூரம் தவிர்ந்து கொண்டார்கள் என்றால், அவர்கள் வீட்டிலே ஒரு ஆடு இருந்தது. அந்த ஆட்டில் இருந்து வரக்கூடிய பால் தான் ஒட்டுமொத்த குடும்பத்தார்களும் குடிப்பார்கள். ஒரு நாள் அந்த ஆடு பக்கத்து வீட்டுக்காரர் வைத்திருந்த அந்த வயலிலே அனுமதி இல்லாமல் உள்ளே சென்று அங்கிருக்கக்கூடிய புற்களை எல்லாம் புசித்து விட்டு அதை சாப்பிட்டு விட்டு வந்து விட்டது. அன்றிலிருந்து சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஆடு இறக்கிற வரைக்கும் அதிலிருந்து வந்த பாலை அவர்கள் குடிக்கவே இல்லை. அடுத்தவர்களுக்கு சொந்தமான இடத்தில் இருந்து எனக்கு சொந்தமான ஆடு அவர்களுடைய அனுமதி பெறாமல் எப்பொழுது சாப்பிட்டு விட்டதோ அந்த புல்லினுடைய தாக்கம் இரத்தமாய் மாறும், அதுதான் பாலாய் வரும். அந்த அந்த தாக்கம் பாலில் இருக்கும் என்பதனால் கொஞ்ச காலத்துக்கு மட்டும் நான் சாப்பிட மாட்டேன், ஒரு நாற்பது நாள் மட்டும் ஒதுக்கி வச்சறேன் என்றவர்கள் சொல்லவில்லை. பேணுதலின் உச்சகட்டமாய் அது இறக்கிற வரைக்கும் அதில் இருந்தவர்கள் குடிக்காமல் இருந்தார்கள் என்றால் ஹராம் எவ்வளவு தூரம் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை அவர்கள் புரிந்து வைத்திருந்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, உணவு முழுக்க முழுக்க ஹலாலா இருக்கணும், ஹராமா இருக்கக்கூடாது என்றால் நாம் பல பேர் விளங்கிக் கொள்வது வட்டியில் வட்டியில் வந்த பணம் நம்முடைய உணவுக்கான காசிலே கலந்துவிடக் கூடாது என்று மாத்திரம் சுருக்கிக் கொள்கிறோம். ஹராம் என்பது வட்டியின் மூலம் வரக்கூடிய பணத்தை மாத்திரம் எடுத்துக் கொள்ளாது. ஹராமான பணம் என்பது எதுவெல்லாம் அல்லாஹ் தடை செய்திருக்கிறானோ, ஆகுமாகாது என்று சொல்லியிருக்கிறானோ அந்த வழிகளில் பணம் வந்துவிட்டால் அது ஹராமான பணம் தான். திருட்டின் மூலமான வரக்கூடிய பணம் ஹராமான பணம். ஒருவரை ஏமாற்றி அபகரிக்கக்கூடிய பணம் ஹராமான பணம். வியாபாரம் செய்கிறோம், ஒரு ஒரு உடையில் குறை இருக்கிறது, நம்முடைய சரக்குகளில் குறை இருக்கிறது, அந்த குறையை சொல்லி வியாபாரம் செய்ய வேண்டும் என்று ஷரியத் காட்டக்கூடிய வழிமுறை. அந்த குறையை மறைத்து ஏமாற்றி வியாபாரம் செய்வாம் என்றால் அந்த பணமும் ஹராமான பணத்தில் தான் சேரும். தங்கச்சிக்கு சொத்திலே பங்கு கொடுக்க வேண்டும், அக்காவுக்கு சொத்திலே பங்கு கொடுக்க வேண்டும், பெண்களுக்கு சொத்திலே பங்கு கொடுக்க வேண்டும் என்று ஷரியத் சொல்கிறது. நான் தான் உன்னை கட்டி கொடுக்கிற போதே உனக்கு சீர் சீர் செய்து விட்டேனே, சீதனமாய் நகைகள் எல்லாம் போட்டு விட்டேனே, இனிமே எல்லா காசு எனக்குத்தான் என்று அல்லாஹு சொன்ன உரிமையில் தலைவிட்டு தலையிட்டு தடுத்துக் கொள்வோமையானால் அந்த சொத்து அபகரிக்கப்பட்ட சொத்துக்கு சமம், அந்த சொத்து ஹரம ஹராமான சொத்துக்கு சமம் சமம். அதன் மூலம் பெறக்கூடிய வருமானம் ஹராம் தான். இப்படி ஹராமான வருவாய் என்பது பரந்து விரிந்து இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அத்தனை வழிகளில் இட்டும் நம்முடைய உணவை ஹலால் மயமானதாய் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய இபாதத்துகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அப்பேற்பட்ட நன்மக்களாய் ஆக்கியருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்.